அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைய நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 11 மனைவிமார்களுடைய சிறப்பை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடியோக்களை பார்த்து வரக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் அவனுடைய பொருத்தமான வாழ்க்கை தந்து, ஹலாலான ரிஸ்கை தந்து, நம்முடைய வியாபாரங்களை பர்க்கத்தை தந்து, நோய் இல்லாத, வறுமை இல்லாத, கவலை இல்லாத வாழ்க்கை தந்து இம்மை மறுமை வெற்றியை தருவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான அல்லமஹுல் பயான். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷுஅபத்து அல் ஹயா ஷுஅபத்து மினல் ஈமான் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் நமது உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன், நம்முடைய தாய்மார்கள், அவங்களுடைய சிறப்புகளை நாம் எல்லாம் அறிந்து அஸ்ஹாபி பெண்கள், தாய்மார்கள், தாய் கொடுத்த நம்முடைய தாய்மார்கள் எப்படி உலகத்திலே வாழ்ந்து வெற்றி கண்டார்களோ அப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கை நமது சமுதாய பெண்கள் எல்லா நம்முடைய குடும்பங்களும் சாலிகான குடும்பங்களாக அவங்களுடைய வரலாறுகளை அறிந்து அது மாதிரி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் அறிவோம், நமது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதல் மனைவி கதீஜா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சிறப்பு, ஏராளமான சிறப்புகளை நாம் பார்த்துருக்குறோம். சுருக்கமாக பார்ப்போம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைக்கின்ற பொழுது அந்த ஷௌர் குகையிலே அவங்க குர்ஆனை தவம் இருந்த பொழுது, இறக்கிய பொழுது, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் வசனங்கள் இறங்கிய பொழுது நபி அவர்களுக்கு நல்ல முறையிலே கதீஜா நாயகம் அவங்க உணவுகளை வழங்கி கொண்டிருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல நாட்கள் அந்த சௌர் குகையில். இப்போ போனாலும் கூட இளைஞர்களுக்கு, இளமையான பெண்களுக்கு, ஆண்களுக்கு அந்த சௌர் குகையின் பக்கம் போய் பார்ப்பதற்கு இயலாது. அந்த அளவுக்கு கடினமான ஒரு மலை பிரதேசம், யாராலும் ஏற முடியாது. நிறைய பேர் ஏற மாட்டாங்க. ஏறினாலும் ஒரு தடவை சுண்ணத்துக்காக வேண்டி ஏறுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த அம்மா நபி அவங்களுக்காக வேண்டி பல நாட்கள் பல தடவை உணவுகளை கொண்டு போய் உணவுகளை கொடுத்து நபி அவங்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவங்களுடைய மிகப்பெரிய மதீனாவிலேயே மக்காவிலேயே செல்வ சீமாட்டியாக இருந்தாங்க. எல்லா செல்வத்தையும் என்னுடைய கணவர்களுக்காக நான் எழுதி வைக்கிறேன், தீன் பணிகளுக்காக வேண்டி. அவங்களுடைய அந்த செல்வத்திலிருந்து தான் நம்ம எல்லாம் தீனை இப்பெல்லாம் மொழிந்து கொண்டிருக்கிறோம். தீன் வருவதற்கு காரணமே அவங்களுடைய செல்வம்தான். அந்தளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலே தியாகமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்களுடைய அருமையான அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த வாழ்க்கை, தலையில் துணி இல்லாமல் இருக்க மாட்டாங்க, எப்போதும் தலை மறைத்தே இருப்பாங்க. ஒரு நாள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, கதீஜா அவங்களே, உங்களிடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு சலான் சொன்னமாமா அப்படின்னு சொன்ன பொழுது கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்க சரி அப்படியா சோதித்து பார்க்குறாங்க. நபி அவங்களுடைய தொடையிலே மடியிலே தலை வைத்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்க, தலையை திறந்த வண்ணமாக அப்போ வர சொல்லுங்க, மலக்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது வர்றாங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, அவங்க ஓடி விட்டாங்க, முடியெடுத்து ஓடி விட்டாங்க, வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அவங்க வழங்குறாங்க, சொல்கிறாங்க, நான் தௌராத்து வேதத்தை நான் படிச்சிருக்கிறேன், தலை திறந்து விடும், தலை திறக்கக்கூடிய வீடுகளில் மலக்குமார்கள், முக்கியமான மலக்குமார்கள், பரக்கத்து கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் வரமாட்டாங்க, ஓடி விடுவாங்க, நான் அறிஞ்சிருக்கிறேன், அதை நான் சோதனை பார்த்துட்டேன், அப்போ அவங்க நபியாக தான் இருப்பாங்க, வர சொல்லுங்கன்னு சொல்லி தலையில் துணி போட்டு அதுக்கப்புறம் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து சலான் சொன்னதாக வரலாறு நமக்கு சொல்கின்றார்கள். இப்படி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய ஏராளமான சிறப்புகள். அவங்க வந்து தலையை எப்போவுமே மூடியே வைப்பாங்க. பரக்கத்துகள் பெறக்கூடிய மலக்குமாருடைய பரக்கத்துகளை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அனைத்து பெண்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருந்தாங்க. தலை திறக்காதபடி அவங்க வாழ்ந்தாங்க. அதனால தான் இப்போவும் மக்கா மதீனா உள்ள பெண்கள்லாம் தலை மறைச்சி கொண்டே இருப்பாங்க. அதுலேருந்து வந்தவங்க தான் நம்மளும் இப்போ பர்தாவான முறையை அடிப்படையில் நம்மெல்லாம் தலைகளை மறைத்து வாழக்கூடிய பெண்கள் இருக்கும். கேரளாவில் பார்த்தோன்னு சொன்னால் எல்லோரும் அந்த தலையில் தனியாக ஒரு தொப்பி மாதிரி ஒரு துணி போட்டுக்கொண்டு தான் எப்போவுமே இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அப்போது தான் மலக்குமார்கள் பரக்கத்து பொருந்தி மலக்கு வீட்டுக்கு வருவாங்க என்று அவங்களுடைய கற்றுத்தந்த பாடம். அப்படிப்பட்ட சிறப்பான பாடங்கள் பற்று கற்றுக்கொண்ட நம்முடைய தாய்மார்கள் அதை பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. அடுத்தபடியாக சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்களும் மிகப்பெரிய நல்ல விட்டு கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்க அவ்வளவுக்கு விட்டு கொடுப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்களுடைய வளமையில் எப்போதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடுகளில் தங்குவாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ தங்கக்கூடிய அந்த இரவில் சௌதா அவங்க வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு விட்டு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவராக இருப்பாங்க. அதை வந்து வாழ்க்கையிலே நம்ம என்ன செய்யணும், விட்டு கொடுக்கணும். மாமியா மருமனுக்குள்ள, மருமக மாமியாக்குள்ள, இப்படி குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்குள்ளே விட்டு கொடுக்கக்கூடிய நல்ல அழகான ஒரு பண்பை கற்றுத்தந்த நமது உம்மஹாத்துல் மோமினி சௌதா ரலியல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவியான சௌதா அவங்க வந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையை நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று மூணாவது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்களை பற்றி நம்ம வந்து எவ்வளோ சிறப்புகள் சொன்னாலும் சொல்லி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ஹதீஸுகளை, ஏராளமான ஹதீஸுகளை கற்று உலக மக்களுக்கு அவங்க வந்து கற்றுத்தந்தாங்க. நம்ம ஹதீஸில் நம்ம வாய்க்கு படிக்கிறோம்னு சொன்னால் அவங்களுடைய பேர் வராத எந்த ஹதீஸும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்றார் என்று சொல்லக்கூடிய ஹதீஸுகள் நம்ம படிக்காத நாளே கிடையாது. அந்த அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய 72 வயது காலம் கல்விகளை படித்து மக்களுக்கு அதிகமான முறையிலே போதித்து நல்ல திகழக்கூடிய கல்வி ஞானத்திலே அதிகமான அதிகமான படித்து ஹதீஸுகளை அதிகமான அறிவிக்கக்கூடிய மிகப்பெரிய நமது உம்மஹாத்துல் மோமினான பெண்மணி தாயின் குலம்தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அடுத்தது ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்களும் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க எப்பொழுதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கின்ற பொழுது குர்ஆன்களை அதிகமான முறையில் குர்ஆனை ஓதக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் வாரத்துக்கு ஒரு குர்ஆன் முடிப்பாங்க. நமது பெண்மணிகளுக்கு, பெண் குலத்தார்களுக்கு, தாய் குலத்துக்கு நம்ம என்ன செய்வாங்க, அவங்க கற்றுத்தருகின்றார்கள். குர்ஆனை ஓதி முடிக்கக்கூடிய சுன்னத்தான வழிமுறையை வாரத்துக்காவது ஒரு குர்ஆனை முடிக்கணும். டெய்லி அப்போது ஒரு அஞ்சாறு 4-5 ஜூஸ் ஓதுனா தான் குர்ஆன் முடிக்க முடியும். 7 வாரத்துக்கான 7 ஜூஸு, 7 மன்சில் ஓதுனா தான் இந்த குர்ஆனை முடிக்க முடியும். 7 மன்சில் தான் ஒரு குர்ஆன், ஒரு நாளைக்கு ஒரு மன்சில் ஓதணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கையை கற்றுத்தந்தவங்க தான் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க அழகான முறையிலே கற்றுத்தந்தாங்க. இப்போது நமது பெண்மணிகள் சாதனை படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னோமா. இப்போ கூட நம்ம இதில் வீடியோக்களில் நம்ம பார்க்குறோம், யூடியூப் சேனல்களில் பார்க்குறோம். 32 ஆண்டுகள் தியாகம் செய்து துணியிலேயே எம்ப்ராய்டிங்கிலே எழுதப்பட்ட நிலையிலே குர்ஆனை தயாரித்த இன்றைய காலத்துடைய பெண்மணிகள் தியாகம் செய்யக்கூடியவங்க இப்போ இருக்கிறாங்க. அதாவது துணியிலேயே எம்ப்ராய்டிங் போட்டு குர்ஆனை பூராவுமே எழுதி குர்ஆனை முடிச்சிருக்காங்க. அப்போ அந்த 32 வருட காலம் தியாகம் செய்து அந்த தியாகத்தை கின்னஸாக சாதனை படைத்துள்ளார்கள் இன்றைய பெண்மணிகள் கூட. அப்போ இப்படிப்பட்ட பெண்மணிகள் உலகத்தில் இருக்கின்றார்கள். அதனுடைய முன்னோடி தான் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா. குர்ஆன் அதிகம் நேசிப்பாங்க, அதிக அதிகம் ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போன்று ஐந்தாவது நமது தாய்குலத்து உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஐந்தாவது மனைவியாக குர்ஆன் ஷரீஃபை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லோகருக்கு பார்க்கின்றார்கள், ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அசருக்கு பார்ப்பாங்க, ஓதிக்கொண்டே இருப்பாங்க. மாறி பார்க்கின்றவர்கள் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அப்போ பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமான நன்மைகளை நீங்கள் பெறக்கூடிய மக்களாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னும் தஸ்பீயை அதிகமான தஸ்பீகளை நான் சொல்லித்தரேன்னு சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய தஸ்பீகாத்துகளை உம்மு சல்மா மூலமாக தான் நமக்கு பெற்று தந்தாங்க. அந்த தஸ்பீ ஒரு தஸ்பீகை சொல்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதாத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வசினத்த அரிசிஹி வ மிதாத கலிமாத்தி என்று சொல்லக்கூடிய ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய தஸ்பீகாத்துகளை உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மூலமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்ததை உலகத்துக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அதே போல் உம்மு ஹபீபா ஆறாவது மனைவியாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு ஹபீபா அவங்க வந்து அவங்களுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மிகவும் கண்ணியப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. நமது இப்போ பெண்மணிகள்லாம் அவங்க தந்தையை கண்ணியப்படுத்தவா இல்லை நம்ம கணவரை கண்ணியப்படுத்துவதா, கண்ணியமானவங்களா அப்படின்னு பார்க்கணும் பொழுது முதலாவது எல்லா பெண்மணிகளும் தன்னுடைய தந்தை தான் ஆரம்பமாக கண்ணியப்படுத்துவாங்க, உயர்ந்து வைப்பாங்க, தகுதியானவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கணவன்மாரை அவங்க வந்து என்ன செய்வாங்க, கண்ணியப்படுத்துவாங்க. ஆனால் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய தந்தை வருகின்றார்கள், சந்திக்கிறதுக்காக வேண்டி வருகின்றார்கள்.
அபூ சுஃபியானுடைய மகள் தான் உம்மு ஹபீபா. அவங்க அபூ சுஃபியான் வீட்டுக்கு வர்றாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல உட்கார்றாங்க. அப்போ சொல்லுவாங்க, இந்த இடம் உங்களுக்கு தகுதியான இடமா இல்லை, இது என்னுடைய கணவருடைய இடம், என்னுடைய கணவர் தான் இதுக்கு இந்த இடத்துக்கு தகுதியானவங்க, நீங்கள் இந்த இடத்துல உட்கார வேணாம்னு சொல்லி தகுதி நம் கணவரா தந்தையா என்று பார்த்தா கணவருக்குத்தான் இந்த தகுதியை அதை உயர்வான ஒரு அந்தஸ்தை வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். தன்னுடைய கணவரைத்தான் முதலாவது கண்ணியப்படுத்த வேண்டும், அதுக்கப்புறம்தான் தந்தை, அதுக்கப்புறம்தான் அவங்களுடைய குடும்பம், அவங்க குடும்பம் அப்படின்னு சொல்லி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தான் கணவன்மாருடைய அந்த உயர்வான அந்தஸ்தை பெற வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அதே போன்று ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஏழாவது மனைவியாக இருக்கிறார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தான தர்மம், ஏராளமான தான தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லோருக்கும் ஏழை எளியோர் வந்தாங்கன்னா அதிகமான தான தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழாவது நம்ம மனைவி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அந்த தான தர்மம் செய்யக்கூடிய அந்த பண்பையும் நமக்கு கற்றுத்தருகின்றார் உம்மஹாத்துல் முஃமினீன். அதுக்கப்புறமா அதுக்கு எட்டாவது மனைவியாக ஜைனப் பின்து உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க எட்டாவது நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியாக இருக்கின்றார்கள். அவங்க அதிகமான எத்தீமைகளை நேசிக்கக்கூடியவராக இருப்பாங்க. யாராவது எத்தீம் இருந்தால் வேகமாக வீட்டில் வச்சு அவங்கள உணவு கொடுத்து அவங்கள பரிபாலனை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நம்முடைய தாய் குலத்து பெண்மணி எட்டாவது ஜைனப் பின்து உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த பண்பை எத்தீமை வளர்த்தக்கூடிய வீட்டுகளில் அல்லாஹ் பரக்கத் தருவான். அந்த தன்மையை நம்ம கற்றுத்தருகின்றார்கள். ஒன்பதாவது மனைவி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மஹாத்துல் முஃமினீன் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் அதிகமாக நஃபில் தொழுகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி அவாபின் நஃபில் போன்ற தொழுகையெல்லாம் அதிகமாக தொழுவாங்க. மாரிப் தொழுகைக்கு பிறகு தொழுகக்கூடிய அபாபீல் தொழுகை, அபாபு நஃபில் தொழுகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது எந்த அளவுக்கு தொழுவாங்கன்னு சொன்னால் 6 ரக்கா தொழுதாலே போதும், ஆனால் 20 ரக்கா தொழுவாங்களாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, உங்களுக்கு சுவனம் ஒரு சுவனம் இல்லை, 2 சுவனத்துக்கு அதிபதியாக நீங்கள் இருப்பீங்க என்று நன்மாயன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு சுன்னத்து நஃபுகளை அதிகமாக தொழுகக்கூடிய நமது உம்மஹாத்துல் முஃமினீன் அவங்க தான் மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அதே போன்று சபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா 10வது நமது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக உம்மஹாத்துல் முஃமினீன் அவங்க சபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவாக இருக்கின்றார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சிரமங்களை அல்லாஹ் இடத்துல துவா செய்யக்கூட இருப்பாங்க. யா அல்லாஹ், என்னுடைய கணவருக்கு எல்லா சிரமங்களையும் எனக்கே கொடுத்து விடு. அந்த கணவனுடைய சிரமத்தை இவங்க பங்கு கொள்ளுவாங்க. இவங்களுடைய தன்மை என்னன்னா, சபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படக்கூடிய சிரமங்களை அப்படியே பார்த்து பார்த்து மக்காவிலே மதீனாவிலே சிரமங்களை அடி உத கிடைக்கக்கூடிய எல்லா சிக்கல்களையும் சிரமங்களையும் யா அல்லாஹ் என்னுடைய கணவனுக்கு நீ கொடுத்து விடாதே, அவங்க தாங்க மாட்டாங்க, எனக்கே அந்த சிரமத்தை கொடுறா அல்லான்னு சொல்லி அந்த சிரமங்களை, கணவருடைய சிரமங்களை பங்கு கொள்ளக்கூடியவங்களாக இந்த உலகத்துக்கு எல்லா பெண்மணிகளுக்கும் அது முன்மாதிரியாக திருந்தாங்க சபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கடைசியாக 16வது மனைவி நமது உம்மஹாத்துல் முஃமினீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க அழகான முறையிலே நல்ல இன்பகரமான முறையிலே பேசி குடும்பங்களுக்கு மத்தியில் இணக்கமாக சுமூகமான குடும்பத்தை உருவாக்கி எடுப்பாங்க. அதாவது அவங்களுடைய குடும்பத்தார்கள், அவங்களுடைய கணவனுடைய குடும்பத்தார்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லா இடத்துலையுமே அந்யோன்யமான முறையிலே நல்ல முறையிலே பேசி குடும்பத்தை ஒற்றுமைப்படுத்தக்கூடியவங்களாக, உறவு முறைகளை வலுப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க உலகம் முஸ்லீம் அனைத்தும் தாய்மார்களுக்கும் குடும்பத்தை ஒன்றுபட்டு வாழணும், இதில் தான் பர்க்கத்து இருக்குது. குடும்பங்களை அனைவர்களையும் சேர்த்தி சண்டை போடாமல் முகபத்தாக என்ன சிரமமாக இருந்தாலும் என்ன சண்டை சச்சரவாக இருந்தாலும் அவங்கள சமாளித்து பேசி ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய முதத்திலே செய்வாங்க ஜுபைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் 11 மனைவிமார்கள் நமக்கு உம்மஹாத்துல் மூமினீன் அவ்வளோ சிறப்புகளையும் பாடங்களையும் கற்று நாம் எல்லாம் பிற மக்களுக்கு அதிகமான முறையில் சேவைகளை செய்து உலக முஸ்லீம்கள் தாய் கொடுத்து அனைத்து நமது சகோதரி தாய்மார்கள் எல்லோரும் அறிந்து நல்ல முறையிலே இம்மை மறுமையிலே வெற்றி பெற்றக்கூடியவங்களாக அவங்க நம்முடைய உம்மஹாத்துல் மூமின் எப்படி வாழ்ந்து அல்லா இடத்துலையும் நபி அவங்க இடத்துலையும் பொருத்தமான வாழ்க்கையை பெற்றார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம எல்லாம் அல்லாஹ் தந்த அருள்வானாக. நம்முடைய இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் அவங்களுடைய எல்லா சிரமங்களையும் அப்புறப்படுத்தி, நோய்களை அப்புறப்படுத்தி, இந்த பனிகாலங்களில் வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் அனைத்து வைரஸ் காய்ச்சல் இருந்தும் நமது பிள்ளைகள், பெற்றோர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அப்புறப்படுத்தி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து இம்மையும் மறுமையும் வெற்றி பெற்று நல்ல இபா செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்லஷானு தம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.